Hi viewers, welcome to Multi Info Tamil. Procurement from scratch, starting the procurement process from the beginning. இன்னைக்கு நம்ம என்ன வேர்ட் கற்றுக்க போகிறோம்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. Procurement, PROCUREMENT. இதனுடைய தமிழ் மீனிங் கொள்முதல், இங்கிலீஷ் மீனிங் அட்டைன்மெண்ட். சரக்குகளை கொள்முதல் பண்ணுறது, அரசாங்கம் கொள்முதல் கொள்கைகளை வெளியிட்டிருக்குன்னு இந்த வேர்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நவுனா ப்ரொக்யூர்மெண்ட்டுன்னும் வேர்பா ப்ரொக்யூர்னு யூஸ் பண்ணலாம். இது கூட ஈடி சேர்த்து ப்ரொக்யூர்ட் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த வேர்டை யூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் பார்க்கலாமா? The procurement involves acquiring goods and services. கொள்முதல் பொருட்கள் மற்றும் சேவைகளின் பெறுதலை உள்ளடக்கியது. They procure necessary goods. அவர்கள் தேவையான பொருட்களை கொள்முதல் செய்தனர். இப்படி கொள்முதல்னு நவுனா ப்ரொக்யூர்மெண்ட்டுனோ, கொள்முதல் செய்தல்னு வேர்பா ப்ரொக்யூர்னு இந்த வேர்டை யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி வேறு ஏதாவது வேர்டோட explanation உங்களுக்கு வேணும்னா அது என்ன வேர்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Multi info தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.